Thalapathy sixty nine, அதாவது ஹெச் வினோத் இயக்கத்தில் நம்ம thalapathy அவர்கள் நடிக்கிற படம். இந்த படம் தான் தன்னுடைய கடைசி படம் அப்படின்னு vijay சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருந்தாலும் கூட எலெக்ஷனுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நடிக்க வரத்தான் போறாரு அப்படின்னு ஒரு கூட்டமும் சொல்லிட்டு தான் இருக்கு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் முடிஞ்சிருச்சு. இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயினா நம்ம பூஜா ஹெக்டே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மம்தா பைஜு அவங்களே நடிக்கிறாங்க, மமிதா பைஜு. எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள், குறிப்பாக வில்லனா பாபி தியோல், பிரகாஷ் ராஜ், கௌதம் வாசுதேவ் மேனன், மிக முக்கியமான கேரக்டர்ஸில் பிரியாமணி, வரலட்சுமி, அப்புறம் நம்ம நரேன், இவங்க எல்லாருமே இந்த படத்தை வந்து கமிட்டாக இருக்காங்க. இப்போ இந்த படத்தோட டைட்டில் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருந்துச்சு. அது vijay ரசிகர்களை தாண்டியும் இருந்துச்சு. இப்போ அந்த டைட்டில் தான் புத்தாண்டு அன்னைக்கு, அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் ஒரு சின்ன கிளிம்ஸ் வீடியோவோட அப்படின்னு தான் ஹெச் வினோத் அவர்கள் முடிவு பண்ணியிருந்தாராம். ஆனால் அந்த முடிவை பரிசீலனை பண்ணுங்க, இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு நம்ம thalapathy vijay அவர்கள். ஏன் திடீர்னு வேணாம்னு சொன்னார்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா vidaamuyarchi பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம், விஜயின் போட்டியாளர் அஜித்தோட படம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா புத்தாண்டுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் lyca நிறுவனம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க, vidaamuyarchi பொங்கலுக்கு இல்லை அப்படின்னு. ஸோ ajith ரசிகர்கள்லாம் ரொம்பவே நொந்து நூலாயிட்டாங்க, மன உளைச்சல் ஆயிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம படத்தோட டைட்டில் வீடியோ கிளிம்ஸை விட்டோம்னா அது நாகரிகமாக இருக்காது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப சோகத்தோடு இருக்கும்போது நம்ம வந்து அதை கொண்டாடுறது நல்லா இருக்காது அப்படின்னு vijay வந்து அந்த டைட்டில் வீடியோ கிளிம்ஸை ரிலீஸ் பண்ண வேணாம் என்று சொல்லிவிட்டார். சரி, வேறு எப்போ தான் ரிலீஸ் அப்படின்னா பொங்கல் அன்னைக்கு அந்த படத்தோட டைட்டில் வீடியோ ரிலீஸ் கன்ஃபார்ம் அப்படிங்கிறாங்க. ஸோ விஜயோட இந்த பெரிய மனசு தான் அவரை இவ்வளோ பெரிய உயரத்தில் உட்கார வச்சிருக்குன்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. ஸோ இதற்கு ajith ரசிகர்களும் உண்மையாலுமே வந்து தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.